ரத்து செய். விமானத்தை ரத்து செய். விமானத்தை
ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரி போலீஸ் வந்துருச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். பாமக வழக்கறிஞர் பாலு vs சேலம் அருள் MLA அப்படின்னு ஒரு மாபெரும் சர்ச்சையும் சண்டையும் நேற்றிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல மாறி இருக்கு. நேற்று சட்டமன்ற வளாகத்துல பாலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதாவது அருள் அவர்களுக்கு இனிமேல் வந்து கட்சியோடைய கொடியை பயன்படுத்துவதற்கான எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னா அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டாரு. அவர் பாமகவுடைய எம்எல்ஏ அப்படின்னு சொல்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அருகதை கிடையாது அப்படின்ற சில விஷயங்களும், அதே போல மீண்டும் மீண்டும் கட்சியோ கட்சியோட விஷயங்களையோ பயன்படுத்தினா கண்டிப்பாக அவர் மீது வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நேற்று பாலு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவத்தை அடுத்து வந்து சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்றாரு. மதிமுக காரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்றதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, நீலாம் சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு தெரியணுமா? ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவு எடுக்கிறா அந்த முடிவுல தான் நான் இருப்பேன், நீ சொல்றதுக்காகலாம் கட்சி கொடியை பயன்படுத்தாம இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெடியா தான் இருக்கிறேன், பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு பதிவை வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நக்கலாக பதிவு பண்றாரு. அந்த சம்பவம் தான் மிகப்பெரிய ஒரு வைரலா மாறுது. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சில மீம்களும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களை போல வந்து சில மீம்லாம் வந்து போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உட்காந்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது சின்ன பசங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வேலையை வந்து சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடந்துட்டு இருக்கிற இந்த சம்பவம் எல்லாம் கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா பலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டா சத்தியமா வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்காது. இந்த சண்டையால வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பகுதியாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா பாமக தொண்டர்கள் தான். பாமக தொண்டர்கள் வந்து மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புல நின்னுக்கிட்டு நான் இவர்களுக்கு வந்து ஆதரவு, நான் அவர்களுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேச ஆரம்பிச்சு பர்சனலா வந்து பார்த்தீங்கன்னா பாமக தொண்டர்கள் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை ஆரம்பிச்சிருது. புரியுதுங்களா? நீ யோகியமா நான் யோகியமா அப்படின்னு பர்சனல் சண்டைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து மாறிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? தலைவர்கள் என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சண்டை அடிக்கிறாங்க, நாளைக்கு வந்து திடீர்னு கூடிக்கிட்டு பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிடுவாங்க. புரியுதுங்களா? ஆனா பாமக தொண்டர்கள் அப்படி கிடையாது. ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்துல சண்டை போட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவனை எதிரி மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட் பண்ணிக்கிட்டு அவனை வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பதிவுகளில் போயிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டே தெரியும்.
இங்க இருக்கிற ரியாலிட்டி அதுதான், புரியுதுங்களா? இணையதளத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியான கருத்துக்களா இருந்தாலும் சரி, சமூக ரீதியான கருத்துக்களா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஒருவர் நம்மளுடைய கருத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சில கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவர்களோட வந்து வாழ்நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை அப்படின்ற ஒரு சிந்தனையோட தான் நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். தலைவர்களுக்கு இதெல்லாம் பொருந்தவே பொருந்தாது, புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு கட்சியை சார்ந்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுவாங்க, நாளைக்கு அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலகுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட வந்து பேசிட்டு கடந்து போயிடுவாங்க, புரியுதுங்களா? ஆனா கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய நிலைமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வேற. அதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்களும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பகுதியாக தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து, அதாவது தைலாபுரத்துக்கு ஐயா அவர்களுக்கு நாங்கள் வந்து உறுதுணையாக நிக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் பெரும்பகுதியா, சிலரை தவிர பெரும்பகுதியா யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி அழியணும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழியணும், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்வு சூனியமாகணும், அதாவது அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம போகணும் அப்படின்ற எண்ணத்தோட இருந்தவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த சண்டையில இந்த 6-7 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது பெரும் சண்டையில வந்து தைலாபுரத்துக்கு நாங்கள் வந்து ஐயா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு கூடி இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அவர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய முன்னேற்றத்துக்காகவோ கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா மேம்பாட்டுக்காக உழைச்சவர்கள்லாம் கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? எந்த காலத்திலேயாவது வந்து பாமக அழியணும், பாமக வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சோறா போகணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவர்கள் தான் இன்னைக்கு பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க, புரியுதுங்களா? குறிப்பா பாமக மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணரணும், புரியுதுங்களா? இதை நம்ம உணராம போனோம் அப்படின்னா அடுத்த தலைமுறையோடைய வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? எல்லாம் பலர் வந்து சொல்லிட்டு திரியிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் வந்து வன்னியர் சமூகத்திலிருந்து உருவாகணும். எப்படி உருவாகுறாங்க? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக சுயநலவாதிகளா தான் இருக்கிறாங்க. 10 பேர் தான் பின்னாடி வந்துட்டா, 100 பேர் தான் பின்னாடி வந்துட்டா ஒரு அஜெண்டாவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போகும்? போகாது. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பாலு விசஸ் வந்து அருள் அப்படின்ற ஒரு மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னா மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிக்கிட்டு திரியிறோம். யாருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா திட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா சொந்த சமூகத்துக்குள்ள சொந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி திட்டிட்டு இருக்கிறோம். அதை பற்றிய கவலை யாருக்காவது இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதை பற்றிய வந்து பார்த்தீங்கன்னா போதிய சிந்தனையும் கிடையாது. இதால வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு ஏதாவது நன்மை அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது, ஒரு நல்லதும் கிடையாது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாத காலத்துல வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது, புரியுதுங்களா? இப்படி மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே நில்லுங்க, மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லிக்கிட்டே இருங்க, மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிக்கிட்டே இருங்க. இதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அகங்காரமோ இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இருமாப்போ இருக்கவே கூடாது.
புரியுதுங்களா? வயசான காலத்துல உங்களால என்ன செய்ய முடியுமோ இந்த சமூகத்துக்கும் கட்சிக்கும் அதை மட்டும் தான் செய்யணும். அதை விட்டுட்டு வந்து நான் தான் தலைவர், நான் தான் இருப்பேன், நான் தான் போவேன், நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய மகளுடைய வாழ்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சமூகத்துடைய அடுத்த தலைமுறையோட வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிற ஒரு இடத்துல நிக்கிறீங்க அப்படின்னா உங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் நம்பியதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் வெக்கப்படுறோம். உண்மையாக நான்லாம் வெக்கப்படுறேன். புரியுதுங்களா? 2026 சட்டமன்ற தேர்தல் வன்னியர்களுக்காக நீங்களாம் போராட போறீங்களா? வன்னியர் சமூகத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து போராட போறீங்களான்னு கேட்டால் ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம், உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்வு, உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி இப்போ ரெண்டா மாறி இருக்கு. மற்றபடி எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? நீ பெரியவனா நான் பெரியவனா, நான் வைக்கிறதா சட்டம் நீ வைக்கிறதா சட்டம்ன்ற தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா இருமாப்புகள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. இதால சமூகத்துக்கோ கட்சிக்கோ சத்தியமா வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்க போறது கிடையாது. இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இதுதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உணரணும், உணர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணும். மாத்தி மாத்தி இணையதளத்துல இப்படி வந்து பார்த்தீங்கன்னா காரியை துப்பிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நிறுத்துங்க. புரியுதுங்களா? முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போகலாம் அப்படின்னு நினைச்சா கூட எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகுது. புரியுதுங்களா? போறவன் வரவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு சம்பந்தமே இல்லாதவன் போறான், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தைலாபுரத்தையுடைய அணியை சார்ந்தவர்கள் அப்படின்னு வரான். இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா புது புது பிரச்சனைகளை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா புது புது பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதால வந்து இந்த பிரச்சனை ஓயற மாதிரியே தெரியல, இந்த பிரச்சனை முடியிற மாதிரியும் தெரியல. ஸோ நாம என்ன சொல்றது? இதால வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது, எந்த நல்லதும் கிடையாது. கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நன்மையும் கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை கடந்து போக பாருங்க. என்னாலே கடக்க முடியல தான் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து சொல்றேன், முடிஞ்சா கடந்து போங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போங்க. சொந்தங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் விமர்சனங்களை வந்து பார்த்தீங்கன்னா வைக்க விரும்பாதீங்க. எனக்கு அதுல விருப்பம் இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடலாம். 6-7 மாசமா இதையே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி நம்ம பயணப்படுறது, நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை எப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா களையிறது, நாம எப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா நின்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய எதிரியா நிற்கிற வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தருது சொல்லுங்க பார்க்கலாம். திமுக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான எவ்வளவு பெரிய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா எதிரியாக தற்போது வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்துட்டு இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நாம எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்த போறோம் அப்படின்ற சுயசிந்தனையே இல்லாம உட்காந்துக்கிட்டு மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறதுலாம் நல்லதா அப்படின்னு கேட்டு இந்த நேரத்துல நான் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் கேள்வியா முன்வைக்க விரும்புறேன். புரியுதுங்களா? இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதலோட செயல்படுங்க. புரிதலோட செயல்பட்டா நல்லது. இல்லை அப்படின்னா வருங்காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதால எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த நல்லதும் கிடையாது, கட்சிக்கு சுத்தமா நல்லது கிடையாது. அதை வன்னியர்கள் பாமக சார்ந்தவர்கள் உணரணும். இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புலையும் வந்து அடிச்சுக்கிறத முதல்ல நிறுத்துங்க.
எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில கோவங்கள் வரதான் செய்யுது, புரியுதுங்களா? தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? கண்டவங்க போனவங்களுக்கெல்லாம் வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு, ஸோ கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்குமே சம்பந்தமே இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணிக்கு முட்டு கொடுக்கறது, இப்படி ஏகப்பட்ட வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த கோபம் இருக்கு. அதற்கான விஷயங்களை நம்ம பலமுறை பேசியிருக்கோம். பட் இருந்தும் கூட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சண்டைகள்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகள், நாம் அதில் பெறப்போற வெற்றிகள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பயணம் இருக்கணும் அப்படின்னு அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விமலவர்மன் பாமக சார்ந்தவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.